ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவல் இருப்பேன் அத்தியாயம் 3. அரசு அலுவலகம். இன்று ஒரு பெரிய அரசாங்க மேம்பாலம் அமைக்கும் பணிக்கான டெண்டர் விடப்படுகிறது. இந்த மாவட்டத்தில், அதுவும் இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள அத்தனை கம்பெனிகளும் அதற்காக முயற்சி எடுத்தார்கள். என்னதான் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்தாலும் நம்பிக்கை இல்லை. இது வாடிக்கைதானே. ஒவ்வொரு பெரிய ப்ராஜெக்ட் வரும்போதெல்லாம் இப்படி அவர்கள் முயற்சி செய்வது வழக்கம்தான். அதே மாதிரி பெரிய டெண்டர் எல்லாம் அவனுக்கே போவதும் வழக்கம்தான். பல பேர் இதனால் இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் வந்தால் அதற்கு வரமாட்டார்கள். எப்படியும் அந்த ப்ராஜெக்ட் அவன் கைக்குத்தான் போகும். அதற்கு எதற்காக ஒவ்வொரு முறையும் அரசாங்க அதிகாரிகளுக்கு நாம கொட்டி கொடுக்கணும்? நான் 1 லட்சம் கொடுத்தால் அவன் 2 லட்சம் கொடுப்பான். இந்த அதிகாரிகள் என்னை மாதிரி 4 பேர்கிட்ட ஒவ்வொரு லட்சம் வாங்கிக்கிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு லம்பா அவன்கிட்ட 2 லட்சம் வாங்கிக்கிட்டு கொடுத்துருவானுங்க. அதுக்கு எதுக்குங்க நாம் தண்டமாக செலவு பண்ணணும் என்று விட்டு விடுவார்கள். ஒரு சிலர் என்ன அவன் மட்டுமே ஒவ்வொரு தடவையும் ஜெயிக்கிறது, இந்த முறை கண்டிப்பாக எனக்குத்தான் என்று பல உள்ளடி வேலை பார்த்து காத்து கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களில் முதன்மையானவன்தான் இந்த வருணேஸ்வரன் என்ற வருண். இவன் இந்த பகுதியில் பல கான்ட்ராக்டுகளை எடுத்து நடத்தி வருகிறான். அவனும் அவன் தம்பி அருணும் இன்று நடக்கும் இந்த அரசாங்க டெண்டருக்கு வந்திருக்கிறார்கள். கூட்டம் நிரம்பி வழிந்தது. எல்லாரும் டெண்டருக்கு அப்ளை பண்ணினவங்க இல்லை, என்ன நடக்குது என்று வேடிக்கை பார்க்க வந்த சின்ன சின்ன கான்ட்ராக்டர்கள். ஊரு 2 பெட்டால் கூத்தாடிக்கே கொண்டாட்டம். அந்த மாதிரி இந்த தொழிலில் உள்ள 2 பெரிய தலைகளும் தான் டெண்டர் எடுப்பார்கள். அவர்களிடம் சப்கான்ட்ராக்ட் எடுப்பவர்கள் தான் இவர்கள் எல்லாம். இன்று அவர் ஊருக்கு அருகே உள்ள ரயில் தண்டவாளத்திற்கு மேலே மேம்பாலம் கட்ட வேண்டும். அதுவும் 2 மேம்பாலங்கள். 6 மாதத்திற்கு முன்புதான் முதல் மேம்பாலத்திற்கான டெண்டர் விடப்பட்டது. அது எம்எஸ் பில்டர்ஸுக்குத்தான் சென்றது. 6 மாதமாக வேலை நடந்து கொண்டு இருக்கு. அந்த ரயில் பாதை வேறு ஒரு நகரத்தின் வழியே செல்கிறது. ரயில் வரும்போதும் போகும்போதும் கேட் போடுவதால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் சரியான நேரத்திற்கு வேலைக்கு செல்லவோ பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லவோ முடியலை. இதனால் பல வருடங்கள் புகார் மனு கொடுத்து அதற்கான கோரிக்கைகள் வைத்த பிறகு இப்போதுதான் அதை கட்டுவதற்கான டெண்டர் விடப்பட்டு இருக்கிறது. இந்த மேம்பாலம் கட்டும் பணி யாருக்கு என்று அறியத்தான் இன்று இத்தனை கூட்டம். அது என்னங்க, அவரவர் வேலையை பார்த்தா 2 மணி நேரம் கழித்து சங்கத்தின் மெம்பர்களுக்கு குறுந்தகவல் வந்துவிடும்.
அதை விட்டுட்டு இங்கே காலை முதல் காத்திருக்கிறார்கள். இதைத்தான் அங்கே இருந்த முருகன் வேலனிடம் கேட்க, யார் கான்ட்ராக்ட் எடுத்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் ரெண்டு பெரிய தலையும் இன்னைக்கு முட்டிக்கும்ல, அந்த காட்சி நேரில் பார்த்தா தானே மஞ்சு விரட்டு பார்க்குற மாதிரி மஜாவாக இருக்கும். அதுக்குத்தான் காத்திருக்கிறோம் என்றான். உண்மையும் அதுதான். அதிகாரிகள் அனைவரும் வந்துவிட்டார்கள். அப்படியும் டெண்டர் அப்ளிகேஷன் பிரிக்கப்படவில்லை. எப்படி பிரிப்பார்கள்? அரசாங்கம் அவர்களுக்கு கொடுக்கிற சம்பளத்தை விட பல மடங்கு கொடுப்பவன் இன்னும் வரலையே, அதற்குத்தான் காத்திருக்கிறார்கள். கூட்டத்தில் திடீரென சலசலப்பு. ஐயா வர்றார், தள்ளுங்க தள்ளுங்க என்று சொல்ல வழிவிட்டு நின்றார்கள் அதிகாரிகள். அதிகாரிகள் அவனை கண்டதும் சிம்ம சொப்பனமாக மரியாதையுடன் எழுந்தார்கள். அவன் யாரையும் கண்டுகொள்ளவில்லை. நேராக வந்தவன் முன்புற இருக்கையில் அமர்ந்தான். அவன் நடந்து வந்த வேகமே சொன்னது அவன் செயல் வீரன் என்று. பயத்தில் செயல் வீரன் என்று படத்தில் காட்டுவார்களே ஜிம் பாய்ஸ், அந்த மாதிரியான கட்டுக்கோப்பான உடல், உருண்டு திரண்ட புஜங்கள், மாநிறம், முகத்தில் தாடியும் அந்த பெரிய மீசையும் சின்ன பிள்ளைகளை பயமுறுத்தும். நல்ல உயரம், சிவில் இன்ஜினியரிங் படித்தவன். அவன் அப்பா செய்து வந்த கான்ட்ராக்ட் தொழிலைத்தான் அவன் தன் பெயரில் தனியாக MS filters என்ற பெயரில் தொடங்கி நடத்தி வருகிறான். தொழிலில் படு சுத்தம். இந்த அதிகாரிகள் அவனிடம் அடிபணிந்து போக முதல் காரணம் அவன் தொழில் நேர்மை. அவனிடம் ஒரு கட்டிட பொறுப்பை கொடுத்தால் நிம்மதியாக அவன் கொடுக்கும் பணத்தை வாங்கி கொண்டு போகலாம். ஏன்னா அவன் கட்டடங்கள் தரமானவையாக இருக்கும். இவர்கள் மேல் எந்த பழிபாவமும் வராது. இதே பணத்தை வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்தால் இவர்களுக்கு பணம் வரும், ஆனால் திறப்பு விழாவிற்கு வரும்போதே கட்டடம் பல்லை காட்டிவிடும். அதற்காகத்தான் இவனுக்கு இந்த மரியாதை. மற்றவர்களை விட இவன் வேலை சுத்தமாக தரமானதாக தெரிய முதல் காரணம் இவனுக்கு ஒரு மாதத்தில் 20க்கும் மேற்பட்ட கட்டிட வாய்ப்பு வந்தது. அதை நேர்மையாக செய்து பணம் சம்பாதிக்கிறான். மற்றவர்களுக்கு ஒரு மாதத்தில் 2-3 தான் வரும். இவர்கள் அவனுக்கு வரும் வருமானத்தை போல் தங்களுக்கும் கிடைக்கணும் என்று பேராசைப்பட்டு தரமில்லாமல் கட்டி விடுகிறார்கள். இதனால்தான் வாய்ப்பும் கிடைக்காமல் போய்விடுகிறது. டெண்டர் அப்ளிகேஷன் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு கம்பெனியின் பெயர் சொல்லி அவர்கள் கோட் பண்ணிய தொகையும் சொல்லப்பட்டது. வழக்கம் போல் அந்த மேம்பாலம் கட்டும் பணி MS பில்டர்ஸிற்கே கிடைக்க விவி பில்டர்ஸ் வருணேஸ்வரன் டென்ஷன் ஆகி விட்டான். என்னடா இது, நாம் ரொம்ப குறைச்சித்தானே கொடுத்தோம். ஆமாண்ணே, இவன் நம்மளை விட வெறும் 1000 ரூபா தான் குறைச்சிருக்கான்.
என்றான் அருண். போச்சு போச்சு, 2 பெரிய மேம்பாலம் கட்டி முடிக்க 5 வருஷமாவது ஆகும், எல்லாம் போச்சு என்று உருமியவன் பார்க்க டெண்டரில் கையெழுத்து போட்டுக்கொண்டு இருந்தான் அவன். அவன் பெயர் சித்தார்த்தன். இந்த வருணேஸ்வரனுக்கு ஒன்றுவிட்ட பங்காளி. ஒரே ஊர்தான். சித்தார்த்தை விட 3-4 வயது சின்னவன். இவனும் ஓரளவு தொழிலில் வளர்ந்து விட்டான். ஆனால் சித்தார்த்தை கீழே தள்ளி அவன் முன்னேற நினைக்கிறான், முடியலை. அதற்காக அவனும் பல தகிடு தத்தங்கள் செய்து பார்க்கிறான், முடியலை. அந்த கோபம் ஆத்திரம் சித்தார்த்து மேல் பழிவெறியாக மாறியது. என்றாவது ஒரு நாள் நான் உன்னை தோற்கடித்து காட்டுவேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டவன் வருண் எழுந்த வேகத்தில் அந்த சேர் பின்னோக்கி பறந்தது. சித்தார்த் அரசு கோப்புகளில் கையெழுத்து போட்டுவிட்டு தன் கூலர்ஸை எடுத்து மாட்டிக்கொண்டு வெளியேற அவன் தம்பி தஸ்வின் உடன் சென்றான். ஆத்திரத்தில் அறிவிழந்த வருண் அவன் அருகே சென்றவன், என்ன பங்காளி ஜெயிச்சிட்டோம்னு மெத்தப்பா போறீங்களோ? போ போ, உனக்கு எதுக்கு இந்த தொழிலும் பணமும்? நீயே ஒண்டிக்கட்ட, கட்டுனவளை வச்சு வாழ துப்புல்ல, போடா, நீயும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு உன் மூஞ்சியிலேயே தூக்கி அடிச்சுட்டு போயிட்டா. இதில் வேற இது காதல் கல்யாணம் வேற. உனக்கு என்ன பொண்டாட்டியா பிள்ளையா யார் இருக்கா? 24 மணி நேரமும் நீ பொழுது போக வேலை பார்த்து தான் ஆகணும். நாங்கள் எல்லாம் குடும்பஸ்தன், பொண்டாட்டி பிள்ளைன்னு செழிப்பாக வாழ்கிறவனுங்க. உன் குடும்பத்துக்கே 2 பொண்டாட்டி யோகம், உனக்கு அது கூட இல்லை. நல்லா சம்பாதி. இதோ உன் பக்கத்தில் நாயா உன் கூட அலையிறானே, இவன் பொண்டாட்டி பிள்ளைக்குத்தான் யோகம். ஒருவேளை உண்மையும் என்று தொடங்க அவன் முகத்தில் இரும்பு குண்டாய் மோதியது அவன் கைகள். ஆம், சித்தார்த்தன் தான் அடித்து இருந்தான். இதுவரை அவனை குறை சொன்னபோது வாயை மூடிக்கொண்டு பல்லை கடித்து பொறுத்து கொண்டவன் வீட்டு பெண் பிள்ளைகளை பேசவும் அடித்தே விட்டான். எப்பவும் தள்ளுமுள்ளுகளையே பார்த்த அந்த கூட்டம் அன்று கைகலப்பு வரை போகவும் சற்று பின்வாங்கியது. சித்தார்த்தன் முரடன் தான். நல்லவனுக்கு ரொம்ப நல்லவன், கெட்டவனுக்கு ரொம்ப கெட்டவன். வேலையாட்களை மதித்து தரமாய் நடத்துவான். குற்றம் குறை இருந்தால் கூட அதட்டுவதோடு விட்டுவிடுவான். ஆனால் துரோகம் செய்கிறான் என்றால் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். அடித்து துவம்சம் செய்து விடுவான். இதோ வருண் அடி வாங்கியும் ஆத்திரத்தில் கத்தினான். புள்ள பெத்துக்க துப்புல்லாதவன் சம்பாதிச்சு என்னடா பண்ண போற, உனக்கென்னடா அதை பத்தி என்று சித்தார்த் மேலும் அடிக்க அருண் தன் அண்ணனை இழுத்து கொண்டு போனான். தஸ்வின் இப்ப அண்ணனை வாங்கண்ணா ப்ளீஸ் போகலாம் என்று கூட்டி வந்தான். சிம்மமாய் கர்ஜித்தபடி வந்தான் சித்தார்த். இவ்வளவு சண்டை நடந்த போதும் கூடியிருந்தவர்களும் சரி, அந்த ஆபீஸில் உள்ளவர்களும் சரி, யாரும் போலீஸுக்கு ஃபோன் பண்ணலை. பண்ணினாலும் ஒன்றும் ஆகப்போவது இல்லை. சண்டை நடந்ததா என்று போலீஸ் கேட்டால் இங்கே நின்று வேடிக்கை பார்த்த ஒருத்தர் கூட ஆமாம் என்று சொல்ல மாட்டார்கள். அப்படியே எனக்கு எதுவும் தெரியலையே என்றுதான் சொல்வார்கள். சம்பந்தப்பட்டவர்களிடம் விசாரணைக்கு போகவே மாட்டார்கள். அப்புறம் யார் கேஸ் கொடுப்பது? யாரிடம் விசாரிப்பது? இது வழக்கம்தான். இன்றுதான் அடிதடி வரை போயிருக்கு. அதற்கு காரணம் வருணின் பேச்சு. இதுவரை அவனும் இப்படி பேசினது இல்லை. ஏதோ சனி இன்னைக்கு அவன் நாக்கில் இருந்திருக்கு, வேற என்ன? அந்த கூட்டம் கலைந்து சென்றது. வீட்டிற்கு போடா என்றான் சித்தார்த். அவனுடைய உயர் ரக ஜீப் வீட்டை நோக்கி சென்றது. ஓரிடத்தில் அமைதியாக ஜீப்பை நிறுத்திய தஸ்வின் அண்ணனை பார்க்க, என்னடா? அண்ணா, இப்பவாவது நானும் அப்பாவும் சொல்றதை கேளுங்க. நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணினீங்க, இல்லைன்னு ஆகிடுச்சு. நீங்க இப்போ அவங்களுக்காக ஏங்குறீங்களா? சேச்சே, என்னடா பேச்சுது? அப்புறம் என்ன? நம்ம தாத்தா ஏன் நம்ம அப்பா உங்களை மாதிரி நினச்சி இருந்தால் நாம் எப்படி பிறந்திருக்க முடியும் சொல்லுங்க? இப்போவே 35 வயசுக்கு மேலே 36 வயசாச்சு. இதுக்கு மேலே விட்டால் நல்லா இருக்காது. ப்ளீஸ் நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறங்க. அண்ணி நம்ம வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி எடுபட்ட பயலுக நாக்கு மேலே பல்ல போட்டு பேச முடியுமா சொல்லுங்க? அவன் பேசுனது தப்பாக இருந்தாலும் உண்மையை தானே சொல்கிறான். நீங்கள் கோடி கோடியாக சம்பாதித்து என்ன பண்ண? உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வேண்டாமா? அப்பா எப்படி கெஞ்சுறாரு, நீங்கள் தான் காது கொடுத்து கேட்க மாட்டேன்றீங்க. ஒருவேளை அப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டதில் உங்களுக்கு வருத்தமோ? உங்களுக்கு போட்டியாக நானும் பாவனாவும் பிறந்தது உங்களுக்கு பிடிக்கலையோ? சொத்து பிரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா என்று அவன் கேட்க சித்தார்த் சிரித்து விட்டான். என்ன சிரிக்கிறீங்க என்று தஸ்வின் கேட்க, நீ பேசுறது எதுக்குன்னு தெரியாதவனா? கோபப்படலாம். கோபப்படாம எதுக்குன்னு உனக்கு தெரியாதா? சரி சரி, நீ இப்படி பேசுறதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியும். எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீயும் எப்படியெல்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசுகிற என்றவன், சரிடா பண்ணிக்கிறேன். ஆனால் ஏதாவது குறை உள்ள பெண்ணா பார். என்னால் விதவையோ டைவர்ஸ் ஆன பெண்ணையோ கட்டிக்க முடியாது. ஏன்னா என் மனைவியாக வர்றவளுக்கு நான் மட்டும்தான் உரியவனாக இருக்கணும் எப்பவும். அதனால் உடம்பில் ஏதாவது குறைவுள்ள பொண்ணா பாரு. ஆனால் குழந்தை பிறக்க எந்த தடையும் இருக்கக்கூடாது என்றான்.
அண்ணன் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டதே பெரிய விஷயம்தான். அந்த சந்தோஷத்தில் அவனுக்கு கைகால் ஓடலை. சமாளித்து கொண்டு ஜீப்பை ஓட்டினான். பொதுவாக யாரையும் தன் ஜீப்பை ஓட்ட விடமாட்டான் சித்தார்த். வெகு சில சமயங்களில் சித்தார்த் இந்த மாதிரி கோபமாக இருக்கும் நேரம்தான் தம்பியை ஓட்ட விடுவான். தன் கோபத்தால் எதிரே வண்டி ஓட்டி கொண்டு வரும் அப்பாவிகள் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் விடுவான். அந்த ஊரின் பெரிய புள்ளிதான் முருகவேல். அவருடைய தாத்தாவும் வருணேஸ்வரன் தாத்தாவும் அண்ணன் தம்பிகள். முருகவேல் தன் அக்கா மகளைத்தான் திருமணம் செய்து கொண்டார். வேலம்மாள் கொஞ்சம் பூஞ்சையான உடம்பு. அடிக்கடி அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். மூத்த மகன் சித்தார்த்து அதன் பிறந்த பிறகு குழந்தை வேண்டாம் என்று அவர் சொல்லியும் கேட்காமல் வேலம்மாள் பிள்ளை உண்டாக பிரசவத்தில் இறந்து போனார். பிறந்த குழந்தையை வைத்துக்கொண்டு 2 வயது மகனுடன் அவர் தனியாக நின்றார். அவர் அக்கா தன் மகள் இல்லை என்பதற்காக தம்பி வாழாமல் இருக்க வேண்டுமா என்று நினைத்து தம் உறவில் வசதி இல்லாத குடும்பமாக பார்த்து கல்யாணியை திருமணம் செய்து வைத்தார். பவானிக்கு 1 வயதாகும் போது கல்யாணி கர்ப்பமாகிவிட்டாள்.